நார்மல் ப்ளவுஸில் எப்படி நெக் ஃபினிஷ் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். கிராஸ் பீஸ் வச்சு ஷோல்டர் ஜாயின் பண்ணியாச்சு. ஹூக் பட்டி ஹை பட்டி ஸ்டிச் பண்ணிவிட்டு நெக்கோட கிராஸ் பீஸையும் நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்கோம். கிராஸ் பீஸ் எப்படி பண்ணுறதுன்னு தெரியலன்னா முன்னாடி வீடியோ இருக்குது, பார்த்துக்கோங்க. ஸோ இப்போ நெக்கோட எட்ஜில் ஸ்டார்ட் பண்ணுறோம். ஒரு 1/4 இன்ச் வெளியே விட்டு ஒரு 1/2 இன்ச் வெளியே விட்டுட்டு பண்ணுவோம். ஏன்னா அந்த பிசுறு தெரியாமல் மடித்து தைக்கிறதுக்காக. எப்போவுமே கிராஸ் பீஸ் தைக்கும் போது ப்ளவுஸோட கீழே இருக்க ப்ளவுஸோட பீஸ் வந்து நம்ம இழுத்து தைக்கக்கூடாது. மேலே இருக்க கிராஸ் பீஸ் மட்டும் லூஸ் வச்சு தைக்கணும். ஏன்னா இது கிராஸாக அந்த வளைவெல்லாம் வருது இல்லைங்களா நெக்குக்கு, அப்படி வரும்போது வீடியோவில் நல்லா பார்த்தீங்கன்னா தெரியும். கீழே இருக்க ப்ளவுஸோட பீஸையும் நம்ம இழுத்து வச்சு தைச்சிட்டோன்னா உங்களுக்கு பின்னாடி திருப்பும் போது ஒரு மாதிரி தூக்கிட்டு இருக்கிற மாதிரி இருக்கும். ஸோ மேலே இருக்க கிராஸ் பீஸில் மட்டும் நம்ம லூஸ் கொடுக்கணும். ப்ளவுஸ் பீஸில் அப்படியே வச்சு தைக்கணும், இழுத்து தைக்கக்கூடாது. ஓகே, கிராஸ் பீஸில் லூஸ் வைக்கிறது நல்லாவே தெரியும்னு நினைக்கிறேன். அதே மாதிரி ஷோல்டர் ஜாயின் பண்ணுறோம் இல்லைங்களா, அந்த பிசுறு எப்போவுமே வந்து பேக் ஷோல்டரை பார்த்த மாதிரி தான் இருக்கணும், ஃப்ரண்ட் பக்கம் வரக்கூடாது. ஸோ எப்போவுமே இந்த வளைவெல்லாம் வர இடத்துல கொஞ்சம் கிராஸ் பீஸு லூஸ் விட்டு தைக்கணும். இப்போது நமக்கு எவ்வளோ தேவையோ அதை விட ஒரு 1/2 இன்ச் எக்ஸ்ட்ரா விட்டு கட் பண்ணிவிட்டு அதை மடித்து ஸ்டிச் பண்ணிவிடுவோம். மடித்து ஸ்டிச் பண்ணிட்டோன்னா நமக்கு தேவையான அளவு கரெக்டாக வந்துருச்சு. நெக்குக்கு தேவையான கிராஸ் பீஸை ஃபுல்லாகவே வந்து வச்சாச்சு. இப்போ என்ன பண்ணணும்னா அது உள்பக்கமாக திருப்புறத்துக்கு முன்னாடி நம்ம யூஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே இது ரவுண்ட் நெக்கு. ஸோ அதனால் அந்த வளைவுக்கு எல்லாமே நாச்சஸ் கொடுக்கணும். நாச்சஸ் வந்து கிராஸாக கொடுக்கணும். ஸ்ட்ரெயிட்டில் கொடுத்தோன்னா அது விரியறது கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஸோ கிராஸில் கொடுத்தோன்னா தான் நம்ம கரெக்டாக இருக்கும். கிராஸில் கொடுக்கும் போது தையலுக்கு முன்னாடி வரலும் கரெக்டாக கட் பண்ணணும், தையலை கட் பண்ணக்கூடாது. கரெக்டாக அதுக்கு முன்னாடி வரையும் பண்ணோன்னா தான் துணி அழகாக டேர்ன் ஆகும். ஸோ ஃபுல்லாகவே எல்லாமே நாச்சஸ் போட்டு எடுத்துக்கலாம். நாச்சஸ் எப்படி போடுறோன்னு தெரியுதுங்களா? தையலுக்கு முன்னாடி கரெக்டாக போட்டு எடுக்கணும். இப்போ இருக்க பிசுரை உள்பக்கமாக மடிச்சுட்டு டாப் ஸ்டிச் போடணும். டாப் ஸ்டிச்சுன்றது படிமான தையல் சொல்லுவோம் இல்லைங்களா. அடியில் பிசுறு இருக்கணும், மேலே வந்து நம்ம நெக்குக்காக வச்சோம் இல்லைங்களா அந்த பீஸ் மேலே டாப் ஸ்டிச் போடணும். இந்த படிமான தையல் எதுக்காக போடுறோன்னா நம்ம இந்த ப்ளவுஸ்க்கு வந்து ஹெம்மிங் பண்ண போகிறோம். இப்போது பைப்பிங் பண்ண போகிறோம் அப்படின்னு சொன்னாக்கா உருட்டி தைச்சிடலாம். இதை ஹெம் பண்ண போகிறோன்றதுனால இந்த டாப் ஸ்டிச் கொடுத்தோன்னா உள்ளே மடிக்கும் போது வெளியே எந்த பிசுறும் தெரியாமல் துணி எதுவுமே தூக்கிட்டு இருக்காது, நல்லா அழகாக தெரியும். பார்த்திங்கன்னா தெரியும். இப்போ மடிக்கும் போது துணி எதுவும் தூக்கி இல்லை, நீட்டாக இருக்குது. ஃபினிஷிங் நல்லா நீட்டாக இருக்கும். ஸோ இப்போ உள்பக்கம் வந்து ஃபோல்டிங் இது வந்திருக்கு இல்லையா,